அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Behind Secretsல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க வீட்டில் இந்த அறிகுறிகள் இருந்தால் பணமும் வெற்றியும் உங்களை தேடி வர போகுதாம். சரியா கவனிச்சு பாருங்க. வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி, இந்த மூன்று விஷயத்தை வாழ்க்கையில் பெற எல்லோரும் காத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்டத்தை அடைய பாடுபடுகிறார்கள். ஆனால் இந்த அதிர்ஷ்டம் அனைவருக்குமே எளிதில் கிடைத்து விடாது, வந்து விடாது. சிலருக்கு இந்த அதிர்ஷ்டம் எளிதில் கிடைக்கும், சிலர் அதை பெற நீண்ட முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள். நீங்களும் உங்கள் அதிர்ஷ்டத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அதன் வருகையை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான சில அறிகுறிகள் உள்ளது. அவை என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹிந்து நம்பிக்கையின்படி நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கும் போது துரதிர்ஷ்டம் விலகி வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருவதற்கான அறிகுறி உள்ளது. வழிபடும் போது தற்செயலாக உங்கள் முன் பூ விழுந்தால் அதை தெய்வீக அருளாக கருதி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருத வேண்டும் என்பது நம்பிக்கை. ஒருவரின் உள்ளங்கையில் அரிப்பு ஏற்பட்டால் விரைவில் எங்கிருந்தோ பணம் வருவதற்கான அறிகுறி தோன்றும் என்பது ஹிந்துக்களின் நம்பிக்கை. இருப்பினும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த அடையாளம் மாறுபடும். ஆண்களுக்கு வலது கையிலும் மற்றும் பெண்களுக்கு இடது கையிலும் இந்த அறிகுறி ஏற்படும். வீட்டினுள் மட்டுமின்றி வீட்டிற்கு வெளியே வரும்போதும் செல்லும் போதும் வாழ்வில் அதிர்ஷ்டம் வரும் சுப அறிகுறிகளை இப்போது தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நபர் சில முக்கியமான வேலைகளை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியேறும்போது ஒரு நபர் அல்லது துப்புரவு செய்பவர் சாலையை துடைப்பதை பார்த்தால் அது வெற்றியையும் நன்மையும் குறிக்கிறது என நம்பப்படுகிறது. இந்து மத நம்பிக்கைகளின்படி வீட்டில் பூனை அழுவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. அதே பூனை வீட்டில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. பூனை தன் குழந்தையை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு விரைவில் லக்ஷ்மி தேவி அந்த வீட்டிற்கு கருணை காட்டுவதாகவும் அந்த வீட்டில் செல்வம் மற்றும் தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும் என நம்பப்படுகிறது. ஹிந்து மதத்தில் யானை விநாயக பெருமானின் அடையாளமாக கருதப்படுகிறது. அவர் மங்களம் மற்றும் லாபத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். நீங்கள் சில முக்கியமான வேலைகளுக்காக வெளியே சென்றால் வழியில் யானையை கண்டால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்பட வேண்டும் என நம்பப்படுகிறது. கோயில் வளாகத்தில் யானையை கண்டால் இந்த அதிர்ஷ்டம் மேலும் அதிகரிக்கிறது. யானையுடன் தொடர்புடைய இந்த அடையாளம் எந்த வேலையின் வெற்றியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.